ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிம்பிளான ரவா உப்புமா ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்க போகுது. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான ரெசிபிகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிருக்கு. இப்போ நான் 5 உடச்ச முந்திரி பருப்பு அதில் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையும் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ நான் இதில் ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ நான் இதில் 1 கப் ரவையை சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க, நைஸான ரவை, அதை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடவே ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த ரவையும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த ரவையை ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ நான் அரை தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து வறுத்து விடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வறுத்தாச்சு. இப்போ நம்ம அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் எந்த கப்பில் ரவை எடுத்தோனோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உப்புமா எல்லாம் நல்லா வெந்திருக்குன்னு. இப்போ நம்ம வறுத்து வச்ச பருப்பை எல்லாமே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம சூப்பரான உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம சூப்பரான உப்புமாவை நம்ம இப்போ சர்வ் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி ஒரு சாஃப்டான உப்புமா வந்து செய்ய முடியும். வீட்லேயும் வந்து யாருமே பிடிக்கலைன்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.